Hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருந்துட்டு என்னடா வந்து புதுசாக வந்து ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து நல்ல வேலை வந்து பண்ணிவிட்டாருங்க நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும். வா அரவிந்த், நீங்கள் வந்து இருக்கிற வரைக்கும் வந்து மல்லிக்கும் விஜய்க்கு வந்து ஒன்றுமே வந்து ஆகாது போலயே, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் வந்து இருந்தாலே வந்து போதும் அரவிந்த், நாங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து பார்த்து மல்லி மல்லி நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பைக்கில் வந்து வந்துட்டுருக்காரு. வழக்கமாக வந்து காரில் தான் வந்து வருவார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து வந்தவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நில்லுங்க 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 நில்லுங்க, எங்கே வந்து அர்ஜென்ட்டாக வந்து போயிட்டுருக்கீங்க, என்றைக்கு வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறதுக்காக தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாரு. எதுக்காக எனக்கு வந்து வாழ்த்துக்கள், இன்னைக்கு உங்களுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே தெரியும், என்கிட்டயே வந்து நடிக்கிறீங்களா நீங்கள், எதுவுமே வந்து தெரியாத மாதிரி வந்து பண்ணுவீங்களே, ஏற்கனவே வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து பயங்கரமாக வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துருப்பாரு, ஆனால் உங்களுக்கு வந்து தெரியாத மாதிரி நீங்கள் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லுவோம். என்ன சொல்கிறீங்க, எனக்கு வந்து ஃபஸ்ட் இயர் கல்யாண நாள்னு வந்து எனக்கு வந்து தெரியும், ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு வந்து சொல்ல வர்றது மொத்தமாக வந்து புரியலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. ஓகே, நான் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறேன். அவர் வந்து ஒரு செயின் வந்து போட்டு வச்சுருந்தார் பார்த்தீங்களா, அந்த செயினில் வந்து வெண்பாவும் விஜய் சாரும் வந்து இருப்பார். ஆனால் இப்போ வந்து அந்த செயினை வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்கள் குடும்பம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து ஆல்ட்ரு பண்ணி எங்கிட்ட வந்து கொடுக்க சொன்னார். அதையும் வந்து நான் வந்து ஆல்ட்ரு பண்ணி வந்து கொடுத்தேன். அதில் வந்து நீங்களும் வந்து இருந்தீங்க பார்த்தீங்களா இல்லையா, அந்த செயினை உங்களுக்கு வந்து கொடுத்து வந்து இன்றைக்கி வந்து மொத்தமாக வந்து என்னுடைய வாழ்க்கையில் மல்லி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தார் என்கிட்ட. என்னை வந்து அதுவும் இல்லாமல் ஒரு தம்பியாக வந்து ஏற்றுக்கிட்டார் அவர் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து மல்லிகிட்ட வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து உங்களுக்காக வந்து என்னன்னாலே வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருக்கார். எனக்கு வந்து அப்போ வந்து புரியல பிரதர், எனக்கு வந்து இப்போ தான் வந்து புரிய வந்தது அப்படின்ற விஷயம் பிரதர்ன்னு சொல்கிற அளவுக்கு வந்து என்கிட்ட வந்து மொத்தமாக வந்து பயங்கரமாக வந்து க்ளோஸ் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லுவோம். அதெல்லாம் வந்து ஓகே தான், அதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை வந்து இந்த நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளி இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அரவிந்த் வந்து சொல்லுவார், இல்லை சார் வந்து அப்படியெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஏதோ ஒரு குழப்பம் வந்து நடந்திருக்கு, அதனால தான் அவர் வந்து அப்படி வந்து நடந்திருப்பார் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்தும் வந்து சொல்கிறாரு. ஆனால் என்ன தான் வந்து குழப்பம் நடந்தாலே வந்து நடு ரோட்டில் வந்து என்னை வச்சு அடிக்கிறது வந்து கரெக்டான விஷயமா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. அது வந்து தப்பான விஷயம் தான். ஆனால் அவர் வந்து எந்த சூழ்நிலையில் வந்து இருந்திருப்பார் என்னன்றது வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கணும். அவர் வந்து உங்கள் மேலே வந்து பயங்கரமான ஒரு லவ்வாக வந்து இருக்கார். அந்த லவ்வை வந்து நீங்கள் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, நான் வந்து சொல்ல வந்த விஷயத்தை வந்து மறந்துட்டே இருக்கேன் பாருங்கள். இந்தாங்க சாக்லேட் பிடிங்க, இன்றைக்கி வந்து உங்களுடைய முதல் வருட கல்யாண நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி வாழ்த்துக்கள் வந்து சொல்லிட்டு நம்ம அரவிந்த் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டார். மல்லிக்கு உடனே வந்து தோணுது, என்னடா இது வந்து அரவிந்த் வந்து இப்படி வந்து சொல்லிட்டாரு, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, என் வாழ்க்கையில் வந்து ஏன் தான் வந்து விதி வந்து இப்படி வந்து விளையாடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னால் வந்து கண்டுபிடிக்கவே வந்து முடியலையே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க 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 யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜய் வந்து பார்த்தா வந்து வீட்டில் வந்து பயங்கரமாக வந்து அவரே தன்னைத்தானே வந்து வருத்திக்கிட்டு, நான் வந்து இந்த கையால் தான் நான் வந்து அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு, வெண்பா குட்டி வந்து ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு, சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் அப்பா மல்லிக்காக வந்து இவ்வளோ வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து மல்லிக்காக வந்து பயங்கரமாக வந்து என்ன தான் வந்து பண்ணாலும் சரி, நம்ம மல்லி தான் நம்மளுடைய ஒய்ஃப் அப்படின்றதுல வந்து நம்ம விஜய் வந்து தெளிவாக வந்து இருந்தார். ஆனால் அந்த ஒரு சின்ன குழந்தை வந்து பண்ண தப்புனால வந்து எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து உண்டாகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்களேன். இந்த பிரச்சனையில் வந்து இந்த ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் ரஞ்சிதா இவங்கெல்லாம் வந்து பண்ணுற பிரச்சனையெல்லாம் விட மல்லிக்கு வந்து இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும். பொறுத்து இருந்து பார்க்கலாம், மல்லி வந்து விஜயை வந்து மன்னிப்பாங்களா மன்னிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபாய், சி you, டாடா.